வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பச்சை பயிறு லட்டுங்க. இது வந்துட்டு நம்ம டக்குன்னு குழந்தைங்களுக்கு வந்துட்டு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க, பயிறு. இப்போ இதை வந்து வாங்க நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வாங்க இதை நம்ம குக்கரில் வேக போட்டுக்கலாம். ரெண்டு விசில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நசுக்கி பாருங்கள், இந்த மாதிரி டைமில் நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றுல எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க நல்லா. இப்போ அரை கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஏலக்காய். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெய்யை காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அந்த மி அரைச்சி வச்சுருந்த பயிரில் கொட்டிக்கலாம். இப்போ இதோட சேர்த்து பசைஞ்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தேங்காய் வந்துட்டு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்தி. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ரெசிபி கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பருப்பு உருண்டையை பண்ணி கொடுங்க. இது வந்து கிராமத்தில் வந்து ரொம்பவே ஹெல்திக்குன்னு சொல்லி பண்ணுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த
பச்சை
பச்சை பயிறு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ம் செம்ம டேஸ்ட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாமே
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
போதுமா போதுமா.
பாய்.